திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் நாம் யாரும் எண்ணிக்கூட பார்க்க முடியாத நாளிலிருந்து இறைவனின் திருவடியை காண்பதற்கு உள்ளம் உருகியதாக தனது தேவாரப் பாடலில் பாடியுள்ளார். நான் கருவுற்ற முதல் நாளிலிருந்தே உன் திருப்பாதங்களைக் காண்பதற்கு என் உள்ளம் உருகியது. நான் வாழ்நாள் முழுவதும் அமைதியின்றி தவித்து கிடந்து அலைந்து சோர்ந்து விட்டேன். திருவொற்றியூர், திரு ஆலவாயெனும் மதுரை மற்றும் திருவாரூர் போன்ற புண்ணிய தலங்களில் வாழும் இறைவனே, எனக்கு இந்த உலகத்தில் ஒரு பற்றும் இல்லை என்பதை நீ கண்டும் இரக்கம் கொள்ளவில்லையா? காஞ்சியில் வாழும் ஏகம்பநாதா என்கிறார் திருநாவுக்கரசு பெருமான். பாடல். கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அளந்தைத்து ஒளிந்தேன். திருவொற்றியூரா திருவாலவாயா திருவாரூரா ஓர் பற்றில்லாமையும் கண்டு இரங்காய் கச்சி ஏகம்பனே. திருச்சிற்றம்பலம்.